வணக்கம் மக்களே, இந்த உலகத்தில் அமானுஷ்யங்களும் ஆச்சரியங்களும் நிறைந்த பல இடங்கள் இருக்குது. அதை பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பத்மநாபசுவாமி கோவில். இந்த கோவில் இந்தியாவில் கேரளா மாநிலம் திருவனந்தபுரத்தில் அமைஞ்சிருக்கு. இது ஒரு விஷ்ணு ஆலயம். விஷ்ணுவோட 108 திவ்ய தேசங்களில் இது ஒன்றா இருக்குது. இந்த கோவிலில் 6 பாதர அறைகள் இருக்குது. A, B, C, D, E, F அப்படின்னு பெயரிடப்பட்ட இந்த அறைகளில் 2011ஆம் ஆண்டு 5 அறைகள் மட்டுமே திறக்கப்பட்டது. பி அறை திறக்கப்படாமலே இருந்தது. திறக்கப்பட்ட அந்த 5 அறைகளிலிருந்து 30 கிலோ எடை கொண்ட மகாவிஷ்ணுவோட சிலை உள்பட பல கோடி மதிப்பிலான பொருட்கள் கைப்பற்றப்பட்டுச்சு. இதில் என்ன மர்மம் இருக்குன்னு யோசிக்கிறீங்களா? திறக்கப்படாத பி அறையின் கதவுகளில் பாம்புகள் பின்னி பிணைந்திருப்பது போன்ற வடிவமும் மேலும் பலவிதமான வடிவங்களும் மற்றும் ஒரு சில வார்த்தைகளும் பொறிக்கப்பட்டிருக்கு. அதில் இந்த கதவு திறக்கப்பட்டால் உலகம் அழியும் அப்படிங்கிற அர்த்தமுள்ள வார்த்தைகள் இருப்பதாகவும் இந்த அறையை மிகவும் பிரம்மாண்டமான பாம்பு பாதுகாப்பதாகவும் நம்பப்பட்டு வருது. இந்த விஷயங்கள் தான் பத்மநாப சுவாமி கோயிலை மிகவும் மர்மமானதான் பார்க்கப்படுது. bermuda triangle. bermuda ட்ரையாங்கிளை பற்றி நம்மள பல பேர் கேள்விப்பட்டிருக்க வாய்ப்பு இருக்குது. இந்த bermuda triangle வடக்கு அட்லாண்டிக் ஓஷனோட மேற்கு பக்கமாக புளோரிடா, bermuda மற்றும் போர்ட்ரோ ரிக்கோல் ஆகியவற்றை இடையில முக்கோண வடிவில் அமைஞ்சிருக்கிற கடல் பகுதி. இந்த முக்கோணம் தனக்குள்ள அவிழ்க்கப்படாத பல்வேறு முடிச்சுகளை கொண்டிருக்கு. இந்த பகுதிக்குள் நுழையும் கப்பல் மற்றும் விமானங்கள் எந்த ஒரு தடையும் இல்லாமல் காணாமல் போவதற்கு காரணம் இன்றளவும் கண்டுபிடிக்க முடியாததால் இந்த bermuda triangle இந்த உலகத்தில் அமானுஷங்கள் இருந்த இடங்களில் ஒன்றா பார்க்கப்படுது. ஏரியா 51. இது அமெரிக்காவில் தெற்கு நெவேடாவில் குரூம் லேக்கில் அமைஞ்சிருக்கிற அமெரிக்க விமானப்படை தளம் தான் இந்த ஏரியா 51. உலகத்தில் ஏலியன் நடமாட்டம் அதிகமாக இருப்பதாகவும் நம்பப்படும் இடமா இந்த ஏரியா 51 இருக்குது. இந்த பகுதியில் இருக்கிற மக்கள் ஏலியன்களை பார்த்ததாகவும் பறக்கும் தட்டுக்கள்னு சொல்லப்படுற யூஎஃப்ஓக்கள் இங்கு தரை இறங்குவதாகவும் அடிக்கடி செய்திகள் வெளிவந்துட்டு இருக்கு. இதனாலேயே இந்த ஏரியா 51 இன்றளவும் மர்மங்கள் நிறைந்த ஒரு இடமா பார்க்கப்படுது. ஓகே மக்களே, வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், Bell icon All set பண்ணுங்க. அப்போ தான் நம்மளோட வீடியோக்களோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.